Hello friends, welcome back to my channel. Drama போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து குடும்பத்துல இருக்க எல்லார்கிட்டயும் உங்களோட நகைகள் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. உடனே அதுக்கு வந்து சாக்ஷி அக்கா இல்ல நானும் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறா. உடனே அதுக்கு தியா சொல்றா, நீ தரல அப்படின்னா உன்னோட ஹஸ்பண்டுக்கு தான் பனிஷ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஹஸ்பண்டை வந்து ஒரு செக்யூரிட்டி கார்டை வச்சு அடிக்க வச்சிடுறா. உடனே அவன் மயங்கியே விழுந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த சாக்ஷி அக்கா வந்து தியா கிட்ட கெஞ்சுறா, என் ஹஸ்பண்டை காப்பாத்து காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அவன் ஹஸ்பண்டையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தியா என்ன பண்றான்னா ஒரு செக்யூரிட்டி கார்ட்டை பிளானை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறா. உடனே அந்த செக்யூரிட்டி கார்டு ஒரு இன்ஜெக்ஷனை கொண்டு போய் அங்க கொடுத்துட்டு இந்த மாதிரி டாக்டர்ஸ் யாரும் வரலன்னு சொல்லிட்டாங்க, இந்த இன்ஜெக்ஷன் மட்டும் போட சொல்லி பிரிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே சாக்ஷிக்கா அழுதுகிட்டே கொடுங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வாங்குறா. வாங்கிட்டு யோசிக்கிறா, ஐயோ எனக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட தெரியாது அப்படிங்கிற மாதிரி அழுகுறா. உடனே யாஷோட அம்மா என்ன பண்றா அப்படின்னா அந்த இன்ஜெக்ஷனை வாங்கி அவ ஹஸ்பண்டுக்கு வந்து போட்டு விட்டுறா. இதை வந்து தியா மேல இருந்து பாத்துட்டே இருக்கா. தியாவோட பிளான் என்ன அப்படின்னா அந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நடக்கும்போது ஒரு இன்ஜெக்ஷன் கிடைச்சிருக்குல்ல, அப்ப குடும்பத்துல இருக்க யாருக்கும் இன்ஜெக்ஷன் நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் வந்து இதை யூஸ் பண்ணிருக்காங்க. அப்போ இப்படி ஒரு பிளானை போட்டோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இன்ஜெக்ஷன் போட முன் வருவாங்க, அப்ப அது யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் தியாவோட பிளானா இருந்திருக்கும். அவ வந்து இதை நோட்டீஸ் பண்ணிட்டே இருப்பா. அப்ப டக்குன்னு வந்து அத்தக்காரி வந்து தியாவை பாத்துருவா. உடனே அத்தக்காரி வந்து டக்குன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறா, ஒருவேளை இது தியாவோட பிளானா இருக்குமோ, யார் அந்த கொலையாளியும் கண்டுபிடிக்கிறதுக்காக இவ ஒரு பிளான் போட்டிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு யோசிச்சுட்டு டக்குன்னு யாஷோட அம்மாவை கூப்பிட்டு, நீ வந்து நல்ல காரியம் பண்ண, சின்ன வயசுல இருந்து யாஷ்க்கு ஃபீவர்னா நீ இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு பழகுனனால இப்போ உனக்கு ஈஸியா வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ண முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்சை மாத்தி விடுறா. அப்போ அது தியா கவனிக்கிறா, இவங்க வேணும்னே இப்படி பண்றாங்களா இல்ல உண்மையாவே யாஷோட அம்மாவுக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தியா வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுறா. அத்தைக்காரி வந்து யாஷோட அம்மாட்ட இப்படிலாம் சொல்றாள், உடனே யாஷோட அம்மாவுக்கு வந்து புரியவே இல்லை, நம்ம எப்போ சின்ன வயசுல வந்து யாஷ்க்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவளும் கன்ஃபியூஸ் ஆகுறா. அதுக்கப்புறம் அந்த சாக்ஷி அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து கண் முழிச்சிருவான். அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கிருந்து போயிருவாங்க. அத்தைக்காரி வந்து ஸ்பீடா போறா. போயிட்டு யாஷோட அம்மா ரூமுக்கு போயிட்டு இன்னொரு ஃபோன் வச்சிருந்தாலே அது எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி தேடிட்டு கடைசியில வந்து அந்த போனை வந்து கண்டுபிடிச்சிடுறா. ஏன்னா யாஷோட அம்மா இன்னொரு ஒரு ஃபோன் வச்சிருப்பாள், அதை வந்து அத்தைக்காரி எடுத்துட்டு அந்த போன்ல இருந்து நம்ம ரதன் சிங்க்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே சொல்லி நீ சீக்கிரம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த போனை என்ன பண்றா அப்படின்னா டாய்லெட்ல போட்டு ஃபிளஷ் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் தியாக்கு வந்து இந்த நியூஸ்லாம் தெரிஞ்சிருச்சு, யாரோ ஒருத்தவங்க வீட்டுல இருந்து வெளியே வந்து கால் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே குடும்பத்துல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி யார் இதெல்லாம் பண்ணது, அந்த போனை எங்க எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் யாருமே எந்த பதிலுமே சொல்ல மாட்டாங்க. அப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வர வச்சு ஜென்ஸை தனியா நிக்க விட்டு ஜென்ஸை செக்யூரிட்டி கார்டை வச்சு செக் பண்றா. அப்புறம் லேடிஸ் எல்லாம் தனியா நிக்க விட்டு லேடிஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸை வச்சு எல்லாரையும் வந்து அப்படி செக் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரதன் சிங் வந்துடுறான். வந்துட்டு பயங்கரமா அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் திட்டுறான், உங்களெல்லாம் யாரு இங்க வர சொன்னா, எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னா தியா வந்து அப்படி கெத்தா வந்து உட்கார்றா. இதெல்லாம் உன்னோட வேலை தானா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, என் குடும்பம் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தியாவை திட்டிகிட்டே இருக்கான். அப்போ உடனே ரதன் சிங் சொல்றான், முதல் இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போ, உன்னை யார் உள்ள விட்டா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா கேட்கறான். இந்த சொத்து ஃபுல்லாவே என்னோட பேர்ல இருக்கு, நான் போடுற ரூல்ஸை தான் நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தா சொல்றா. உடனே ரதன் சிங் சொல்றான், ஃபர்ஸ்ட் நான் கோர்ட்ல போய் கேஸ் போட்டுட்டு இந்த சொத்தை ஃபுல்லா என் பேர்ல எழுதி வாங்குறேன் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போக போறான். உடனே செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாரும் அவனை வந்து அப்படியே பிடிச்சிடுறாங்க. உடனே தியா சொல்றான், இங்க இருந்து என்ன மீறி யாருமே வெளியே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே பக்கத்துல இருந்து யாஷ் இருந்துட்டு ரதன் சிங்கை பிடிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு யாஷ் வந்து கன்னை எடுத்து நீட்டுறான் தியா பக்கம். உடனே தியா என்ன பண்றான்னா அவளோட கன் எடுத்து ரதன் சிங் பக்கம் நீட்டுறான். உடனே இதை எல்லாரும் பார்த்து ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. அப்புறம் யாஷையும் வந்து செக்யூரிட்டி கார்ட்ஸ் தான் பிடிச்சி ஒரு தனியா ஒரு இடத்துல போய் வந்து உட்கார வச்சிடறாங்க. அப்புறம் நம்ம ரதன் சிங்கை வந்து தியாவோட ரூம்ல வச்சு சேர்ல உட்கார வச்சு கட்டி போட்டுறாங்க. அப்புறம் தியா சொல்றா, குடும்பத்துல இருக்க எல்லாரையும் பார்த்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு அங்க இருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் நேரா நம்ம தியா என்ன பண்றா அப்படின்னா நம்ம ரதன் சிங்கை பார்க்க தான் வரா. என்ன ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிக்கிறா. அப்ப ஃபர்ஸ்ட் சொல்றா, நான் உன்னை இன்னைக்கு கொல்ல போறேன், இன்னையோட உனக்கு லாஸ்ட் டே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் சொல்றான், அம்மா என்ன ஒரேடியா கொன்று, நீ கொஞ்சம் கொஞ்சமா என்ன கொன்னு சித்திரவதை பண்றதுக்கு நீ ஒரேடியா என்ன கொன்று அப்படிங்கிற மாதிரிலாம் கோவத்துல சொல்றான். உடனே தியா வந்து அப்படியே போய் உட்காந்துட்டு சிரிச்சுட்டே பேசுறா, உன்னை கொல்லணும்னு நினைச்சிருந்தேன்னா உனக்கு 9 வயசா இருக்கும்போது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அப்பவே நான் வந்து உன் கதையை முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீ லண்டனுக்கு போயிருக்கல்ல, அங்க வச்சு நான் உன் கதையை முடிச்சிருக்கணும். அப்படியும் இல்லைன்னா நீங்க வந்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் இங்க இருந்த, என் கூடவே தானே இருந்த, அப்ப நான் உன்னை கொலை பண்ணிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம இப்ப ஏன் நான் பண்ண போறேன், எனக்கு இப்போ வந்து உன்னை கொலை பண்ணணுன்ற மூடே எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்றா அப்படின்னா ஒரு பிளேட்ல வந்து பீஸாவை எடுத்துட்டு வந்து, நீ எப்படியும் இன்னைக்கு சாக போற, உனக்கு பீட்சானா ரொம்ப பிடிக்கும், அப்ப இதை சாப்பிட்டுட்டு நீ லாஸ்ட் ஆசையா வந்து இதை சாப்பிட்டுட்டு நீ செத்துற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். ரதன் சிங் சொல்றான், எனக்கு பீட்சாலாம் வேணாம், ஒண்ணு வேணாம் அப்படிங்கிற மாதிரி கோவத்துல சொல்றான். உடனே தியா வந்து அந்த பீட்சா உட்காந்து சாப்பிட்டுட்டு, ஆஹா பீட்சா வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கே, எனக்கும் பீட்சானா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு ரதன் சிங் கிட்ட சொல்றா, உன்னை கொல்லணும்னு நினைச்சுன்னா நான் எப்பவே கொண்டிருக்கலாம் ரதன் சிங், கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பீட்சாவையும் கையில கொடுத்துட்டு உட்காந்து சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போறா. ரதன் சிங் வந்து எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். ஆமா தியா எதுக்காக நம்மளை கொல்லணும், அப்படியே கொல்லணும்னு நினைச்சிருந்தானா எப்பவே நம்மளை கொன்றுக்கலாம், நம்ம தான் வந்து குடும்பத்துல இருக்கவங்க பேச்சை கேட்டு தப்பா வந்து முடிவு பண்ணிட்டோமோ, நம்ம வந்து தியாவை தப்பா நினைச்சிட்டோமே, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ அப்படியே நமக்கு யாஷை தான் காட்டுறாங்க. யாஷை பிடிச்சி ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்காங்கல்ல, அவன் வந்து ஒரு பிளேடை வச்சு அந்த கயிறெல்லாம் அறுத்து எப்படியோ தப்பிச்சு வந்துடுறான். தப்பிச்சு வந்து தியாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கான், தியா நீ வந்து இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது, ஆனா நீ ஏதோ ஒரு பிளான்காக தான் இப்படி பண்றேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது, நான் உன்னோட ஃப்ரெண்டு, இது கூட புரிஞ்சுக்க முடியலன்னா எப்படி, நீ என்ன பண்றேன்னு என்கிட்ட சொல்லு, உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு, நான் போலீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். உடனே தியா வந்து யோசிச்சுட்டே வந்து ஒரு சிம் கார்டு எடுத்து அவன் கையில கொடுக்குறா. அது என்ன சிம் கார்டுனா, அத்தைக்காரி வந்து ரதன் சிங்கிட்ட வந்து ஒரு ஃபோன்ல இருந்து பேசி அந்த ஃபோனை வந்து டாய்லெட்ல போட்டு ஃப்ளஷ் பண்ணியிருப்பாள்ல, அதை வந்து தியா கண்டுபிடிச்சு எடுத்து அதுல இருந்து சிம் எடுத்து வச்சிருந்திருப்பா. அதை வந்து யாஷ்ட கொடுத்து, இது எனிமியோட சிம் கார்டு, நீ இதுல இருந்து யார் நம்பருக்கு போகுது என்ன ஏதுன்னு நீ ட்ரேஸ் பண்ண அப்படின்னா நம்மளால எனிமி வந்து சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சிம் கார்டையும் யாஷ்ட கொடுத்துட்றா. யாஷும் வந்து போயிடுறான். அதுக்கப்புறம் தியா வந்து கார் எடுத்துட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கா. அப்போ அப்படியே நமக்கு வந்து யாஷோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா ஒரு அடியாளை கூப்பிட்டு அந்த ஆளுக்கு வந்து நிறைய பணத்தையும் கொடுத்து இந்த மாதிரி தியா வந்து கார்ல போவா, அவளை வந்து நீ லாரியில போற மாதிரி போய் ஆக்சிடென்ட் பண்ணி அவளை கொலை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி பணத்தையும் நிறைய கொடுத்து விட்டு அவனை அனுப்பி விட்டுறா. அதுக்கப்புறம் யாஷோட அப்பாவோட ஃபோன் வந்து ரிங் ஆயிட்டே இருக்கு. அது யார் கால் பண்றான்னா யாஷோட அம்மா அப்படிங்கிற மாதிரி நம்பர் வருது. உடனே யாஷோட அப்பாவும் அந்த காலை அட்டன் பண்ணி, எதுவும் பேசாத, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் கேளு, இந்த மாதிரி தியா கார்ல போயிட்டு இருக்கா, அவளை ஆக்சிடென்ட் பண்ணி கொலை பண்றதுக்காக நான் ஆள் அனுப்பியிருக்கேன், இதுதான் நம்மளோட பிளான் அப்படிங்கிற மாதிரி கடகடன்னு சொல்லிட்டு போனையும் கட் பண்ணிடுறான். அந்த பக்கம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கிறது யாஷோட அம்மா கிடையாது, யாஷ். அதே எப்படின்னா தியா வந்து அந்த போனை கண்டுபிடிச்சு யாஷ்ட கொடுத்து இது யார் நம்பருக்கு போயிருக்கு அப்படிங்கிறத ட்ரேஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரி யாஷ்க்கு வந்து ஒரு ஒர்க்கு கொடுத்துருப்பான்ல, அதனால யாஷ் வந்து அந்த சிம் கார்டை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லலாம் போய் போட்டு பார்த்து யாரோட நம்பருக்கு கால் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து ட்ரேஸ் பண்ணிட்டு இருப்பான். அந்த டைம்ல தான் ஒரு நம்பர் கிடைச்சிருக்கும். அந்த நம்பர் எடுத்து அவன் கால் பண்ணுவான். பார்த்தா வந்து யாஷோட அப்பா எடுத்திருப்பாங்க. ஆனா யாஷ்க்கு வந்து அது யாஷோட அப்பா தான் அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதுக்கப்புறம் யாஷ் வந்து இந்த மாதிரி பிளான் எல்லாத்தையும் கேட்டிருப்பான்ல, உடனே பதறி போய் தியாவுக்கு கால் பண்றான். தியா வந்து அங்கே கார் டிரைவ் பண்ணிட்டே இருப்பா. அப்போ ஃபோன் அட்டன் பண்ணி என்ன யாஷ் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்பா. உடனே யாஷ் சொல்லுவான், இந்த மாதிரி உன்னோட உயிருக்கு ஆபத்து இருக்கு தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த யாஷோட அப்பா அனுப்பின ஆள் வந்து தியாவோட காரை வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். தியாக்கு அதுல வந்து பலமா அடிபட்டு அப்படியே ரத்த வெள்ளத்துல கிடக்குறா. உடனே யாஷ் வந்து என்ன பண்றான் அப்படின்னா ஃபோன் வந்து டக்குன்னு கட் ஆயிருதுல, உடனே ஸ்பீடா போயிட்டு ரதன் சிங்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லி இந்த மாதிரி தியாக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரதன் சிங் ரொம்ப பதறி ரதன் சிங்கும் யாஷ் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் பாக்குறாங்க. பார்த்தா தியா வந்து ரொம்ப பேச்சு மூச்சே இல்லாம அப்படியே வந்து கிடக்குறா. அங்க வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு ரதன் சிங் வந்து அப்படியே நொடிஞ்சு போய் உட்காந்துருக்கான். உடனே யாஷ் வந்து திட்டுறான், பாத்தியா எல்லாமே தியா உனக்காக தான் பண்றா, இப்ப வரைக்குமே அவ உனக்காக தான் போராடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யாஷ் வந்து தியா ரதன் சிங்கை வந்து ரொம்ப திட்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து ஒரு சைன் வாங்க வராங்க ரதன் சிங் கிட்ட. என்ன அப்படின்னா ஒரு தியாக்கு வந்து ஒரு சர்ஜரி நடக்க போகுது, அதுல எது ஒன்று ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சைன் வாங்குறாங்க. அது ரதன் சிங் அழுதுட்டே அப்படியே போடுறான். அதுக்கப்புறம் அவளுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது. அப்போ டக்குன்னு வந்து அவளோட ஹார்ட் பீட் வந்து ரொம்ப லோ ஆயிட்டே போகுது. டாக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக ஆகுறாங்க. உடனே ஷாக் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வச்சு அவளோட ஹார்ட் பீட்டை வந்து ரைஸ் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. அந்த இடம் ரொம்பவே பரபரப்பாகுது. அவளோட உயிர் வந்து ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.